இரண்டாயிரத்தி ஏழில் சன் தொலைக்காட்சியானது ஏசி நில்சன் நிறுவனத்தின் தொடர் கருத்து கணிப்புகளை தனக்கு ஏற்றபடி வெளியிட்டு வந்தது. அதன் ஒரு பகுதியாக திமுக தலைவரின் வாரிசாக மக்கள் யாரை விரும்புகிறார்கள் என்ற பெயரிலும் ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டது. அந்த கருத்து கணிப்பில் ஸ்டாலினை எழுபது சதவீதம் பேர் ஆதரிப்பதாகவும் அழகிரிக்கு வெறும் இரண்டு சதவீதம் ஆதரவு உள்ளதாகவும் கூறப்பட்டது. இந்த கருத்து கணிப்பு அழகிரி ஆதரவாளர்கள் இடையே கடும் கொந்தளிப்பையும் திமுகவுக்குள் குழப்பத்தையும் ஏற்படுத்தியது. இந்நிலையில் இரண்டாயிரத்தி ஏழு மே ஒன்பது அன்று அழகிரியின் ஆதரவாளர்கள் தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களில் குறிப்பாக கமுதி, திண்டுக்கல், திருநெல்வேலி, விருதுநகர், தூத்துக்குடி மற்றும் தேனி மாவட்டத்தின் பல பகுதிகளில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சாலை மறியல் ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கற்களை வீசி ஏழு பேருந்துகளுக்கு தீ வைத்தனர். சன் குழுமத்தை சார்ந்த தினகரன் பத்திரிகை, சன் தொலைக்காட்சி மற்றும் தமிழ் முரசு பத்திரிகை ஆகியவற்றின் அலுவலகங்கள் மீது அங்கு கூடிய குழு ஒன்று காவல்துறையினரின் முன்னிலையில் கற்களை வீசியது. இந்த அராஜகங்களை திமுக அரசு தட்டி கேட்காததால் வன்முறையின் உச்சகட்டமாக பெட்ரோல் குண்டு வீசி மதுரை தினகரன் அலுவலகம் எரிக்கப்பட்டது. இதில் தினகரன் ஊழியர் முத்துராமலிங்கம், கோபி, வினோத் ஆகியோர் மூச்சு திணறி உயிரிழந்தனர். அப்போது சன் டிவியும் தினகரன் நாளிதழும் அழகிரியின் ரவுடிகள் நடத்திய வெறியாட்டம் என்று தலைப்பிட்டு செய்தி வெளியிட்டன. இந்த குற்றம் தொடர்பாக திமுக தொண்டரணி அமைப்பாளர் அட்டாக் பாண்டியன் உள்ளிட்ட பதினேழு பேர் மீதும் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்தனர். ஆனால் இந்த வழக்கை சிபிஐ வசம் ஒப்படைக்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்தது. அதனால் அப்போதைய திமுக அரசு பின்னர் சிபிஐயிடம் வழக்கை ஒப்படைத்தது. விசாரணை நடத்திய சிபிஐ அதிகாரிகள் பதினேழு பேர் மீது குற்றம் சாட்டி வழக்கு தொடர்ந்தனர். ஆனால் குற்றம் சாட்டப்பட்ட அத்தனை பேரையும் மாவட்ட நீதிமன்றம் விடுதலை செய்தது. ஆனால் இந்த வழக்கில் மேல்முறையீடு செய்யாமல் அரசு தரப்பு இருந்ததால் கடும் கண்டனங்கள் எழவே இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு நூற்று பதினெட்டு நாள் தாமதத்திற்கு பின்னர் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் சிபிஐ மேல்முறையீடு செய்தது.